ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பிரண்டை ஊறுகாய் எப்படி செய்யணும் பார்க்கலாம் வாங்க. பிரண்டை உரிக்கும்போது கை எரியும். இந்த மாதிரி சைடில் எல்லாம் பட்டை வச்சுக்கோங்க. சில பேருக்கு கையெல்லாம் அரைக்கும், சில பேருக்கு கையெல்லாம் அரைக்காது. எல்லாம் எண்ணெய் தடவிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பிரண்டை எடுத்துக்கிட்டு சைடில் பட்டையெல்லாம் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு நல்லா வெடிக்கிற மாதிரி வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பட்பட்டன்னு வெடிக்குது. இவ்வளோ அளவு போதுங்க. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஊறுகாய்க்கு வந்து நல்லெண்ணெய் போட்டால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாத அப்புறம் கைப்பிடி பூண்டு நல்லா உரிச்சு வச்சுக்கோங்க. எண்ணெயில் வந்து பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு வரத்துக்குள்ள பிரண்டை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா அலசி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி இருக்கக்கூடாது கொஞ்சமாக கூட, இல்லைன்னா ரொம்ப நாளாக இருக்காது, கெட்டு போயிடும். பிரண்டை நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து உடம்புக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இது க்ரீன் கலர்ல இருக்குங்க. இது நல்லா ப்ரௌன் கலர்ல வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்க, நல்ல கலர் மாறிடுச்சு. இதில் வந்து இப்போ ஒரு 4 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா எண்ணெய் இல்லாமல் நல்லா வடகட்டி மிக்சிக்கு போட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி எல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி எல்லாம் சேர்க்காம மிக்சிக்கு போட்டு வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா வதக்கிடுச்சு. இதில் கொஞ்சம் லெமன் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. இது இவ்வளோ போதுங்க. இது நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சிக்கு போட்டுக்கோங்க. இதில் வந்து உப்பு மட்டும் சேர்த்து அரைச்சிக்கோங்க, தண்ணி போடக்கூடாது. இது வந்து ஈரம் படாமல் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். மறுபடியும் அதே எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் நல்லா சூடாதுன்னு அப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. நல்லா கடுகு பிரிஞ்சதுக்கப்புறம் காரம் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கலர் மாறிச்சு பாருங்கள். இப்போது அரைச்சது பிரண்டி வந்து அதில் சேர்த்து பாருங்கள் எப்படி வந்துச்சு. இது வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் வெந்தயம் கடுகு வறுத்து அரைச்சிக்கோங்க பொடி வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து தோசை இட்லிக்கு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், தொட்டு சாப்பிட்லாம். அதே மாதிரி சாப்பாட்டில் கூட நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சைடில் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இது வந்து கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் கிளாஸ் பாட்டிலில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா வந்துச்சு. சாப்பாட்டில் சாப்பிடும்போதும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈரம் இல்லாமல் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye friends.